பிஜேபி பொறுத்தவராக ஒன்றும் இல்லை அவருக்கு எந்த உண்மையும் இல்லை நிச்சயம் எடப்பாடியும் சரி பிஜேபி கூட்டணியும் சரி படுதோல்வி அடையும் இந்த தேர்தலில் மக்கள் நிச்சயமாக புறக்கணிப்பார்கள் இல்லை அதுதான் பத்திரிக்கையில் செய்திகள் நிறையா வருது சென்னையில் கூட ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு உயிரோடு இருக்கவங்கள இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும் அந்த வருத்தமெல்லாம் அந்த அவங்க சொல்கிறாங்கல்ல எஸ்ஆர் ஒழுங்காக நல்லா நடந்திருக்கு நேர்மையாக நடந்திருக்கு அவங்கெல்லாம் வந்து எந்த க எந்த ஃபீல்டுக்கும் போகாதவங்க யார் சொல்லக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் ஃபீல்டே கிடையாது மக்களை பார்க்கறது இல்லை எதுவும் பார்க்கறது இல்லை அவங்களுக்கு எந்த யார் யாரை பார்க்குறாங்க சந்திக்கிறாங்க எதார்த்தம் என்ன தெரியும் அவங்க தேர்தலில் நிற்கிறாங்களா எப்படி என்ன நிற்க போகிறாங்களான்னு தெரியல பிஜேபி பொறுத்தவரில் ஒன்றும் இல்லை அவருக்கு எந்த உண்மையும் இல்லை நிச்சயம் எடப்பாடியும் சரி பிஜேபி கூட்டணியும் சரி படுதோல்வி அடையும் இந்த தேர்தலில் மக்கள் நிச்சயமாக புறக்கணிப்பார்கள் அந்த கூட்டணி ஒரு உவ அதாவது ஒவ்வாத கூட்டணி அந்த கூட்டணி கண்டிப்பாக நூறு சதவீதம் தேர்தலில் வெற்றி வாய்ப்பு நடக்கும் ஆனால் அந்த வெற்றியில் நமக்கு திமுகவுக்கு தான் இல்லை இல்லை இப்போ வந்து வந்து வந்துருக்காங்க இல்லை எப்படிங்க நான் கேட்குறேன் மூணு வருஷம் நடந்த எஸ்ஏஆரை முப்பது நாளில் எப்படிங்க நடத்த முடியும் இப்போ சொன்ன பேசலை சொன்ன எங்கே போய் யார் வீடு வீடாக போனாங்க எங்கேயுமே போகலையே உட்காந்த இருந்து ஜாபிதா வச்சு ஏற்றி விட்டாங்க அது நேர்மையாக நடக்கலை எஸ்ஐஆர் அப்பட்டமா வெளிப்படையா ஒரு நாள் காலையில் ஆரம்பித்து அடுத்த நாள் காலை வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் ஆத்தூர் தொகுதியில் நிற்கிறாங்கன்னு நானே சொன்னேன் பேட்டியில் சொன்னேன் அவங்க எப்படி போனாங்க எந்த வீட்டில் போய் கணக்கெடுத்தாங்க ஆன்லைன் சொல்கிறதுக்கு அதுக்கு என்ன அவங்கக்கிட்ட ஆதாரம் இருக்குது அவங்க வந்து அந்த இடத்த விட்டு இடம் பெயர்ந்து விட்டார்கள் என்று ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க சிப்டட்னு ஷிஃப்டெடுக்கு எஸ்ஏஆர் அதிகாரிகள் என்ன ஆதாரம் வச்சுருக்காங்க வெளியிட சொல்லுங்கள் ஆமாம் எந்த ஆதாரம் இல்லை உட்காந்த இடத்துலருந்து ஸ்விப்டென்னு மொத்தமாக போட்டு விட்டாங்க நிறைய பேர் வாக்குகள் இன்றைக்கு வந்து திருப்பி வந்து மாற்றம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்காங்க இறந்தவர்களுடைய வாக்கு இறந்தவர் பட்டியலில் அவங்க அதான் ஒரு வயிற்று செலவு சொன்னாங்களே ஒரு அதாவது வந்து ஸ்விப்டெட்னு போட்டிருந்தா கூட பரவாயில்ல நான் இறந்துட்டேன் ஆலையில் செத்து போனேன் இறந்தவர் பட்டியலில் செத்தால் எப்படி நியாயமாக அது எஸ்ஆர் ஒழுங்காக நடக்கலைங்க எஸ்ஆர் நூறு சதவீதம் முறையாக நடக்கலை ஒரு மாதத்துக்குள்ளே எஸ்ஆர் பண்ணி முடிக்கவே முடியாது யார் நினச்சாலும் முடிக்க முடியாது எப்படி முடிக்க முடியும் ஒரு தொகுதியில் எஸ்ஆர் பண்ணியே ஒரு முந்நூறு பேர் போய் இவங்க எத்தனை வீட்டுக்கு போயிட முடியும் மொத்தம் மூணு லட்சம் ஓட்டுருக்கு போகணும்ல வீட்டுக்கு இவங்க போகல கதவு சாத்திருக்கோம் திருப்பி மறுநாள் போகணும் ஆக எஸ்ஆர் பணிங்கிறது ஒரு தொடர் பணி இந்த தேர்தல் முடிச்சு தான் எஸ்ஆர் வந்திருக்கணும் அதுதான் மிகப்பெரிய தவறு எஸ்ஆர் வந்தது மிகப்பெரிய தவறு தவறு அதைத்தான் முதலமைச்சர் சொல்கிறார் இந்த எஸ்ஆர் தேவையில்லாத ஒன்று இது காலம் போதாது இது முறையாக நடக்கவில்லை முப்பது நாட்களுக்குள் உட்காந்த இடத்துலேருந்து ஷிப்ட்னு போட்டு பணியை முடிச்சிட்டாங்க அவங்க வேலையை டேலி பண்ணிருக்காங்க பேலன்ஸ் ஷீட் போட்டிருக்காங்க கணக்கு ஏதோ பேருக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க இவ்வளோ பேர் பேர் டெத்து அப்படின்னு ஒரு கணக்கை போட்டு பிடிச்சிட்டாங்க நேற்று வந்து கிறிஸ்மஸ் பண்ணிக்கிற வந்து அதை வந்து எங்கள் முதலமைச்சர் வன்மையாக கண்டிக்கிறார் அதில் உறுதியாக இருக்கும் சிறுபான்மை சமுதாயத்திற்கு ஒரு தூசி விழுந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் ஏன்னா சமூகத்தில் எல்லா சமுதாய மக்களுக்கும் எந்த மதமாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் சரி கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் சரி அல்லது ஜாதியாக இருந்தாலும் சரி அனைவருக்கும் ஒரு பாதுகாப்பான அமைதியான ஒரு சட்டம் ஒழுங்கு சிறப்பாக செயல்படக்கூடிய ஆட்சியை மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் இன்றைக்கு நடாத்தி வருகிறார்கள் அதற்கு மக்கள் நிச்சயமாக அதற்கான சான்றிதழும் வழங்குவார்கள் வர்ற தேர்தல் ஆனால் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஏற்கனவே வந்து அவங்க ஃபண்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க இப்போ நூற்றி இருபத்தஞ்சு நாள் கொண்டு வந்திருக்காங்க அதை அது எதுக்காக இப்படி கொண்டு வந்து இல்லை அது ஏமாத்துறதுக்கு மக்களை ஏமாற்றுவதற்கு மக்களை ஏமாத்துறதுக்கு அதாவது வந்து குழந்தைகிட்ட வந்து ஒரு மிட்டாயை கொடுத்து சங்கிலி ஏற்றுட்டு போயிடுறது சங்கிலி ஏற்றுட்டு போயிடலாம்னு வர்றாங்க மத்திய சர்க்கார்கள் அக்க முடியாது ஒன்றும் அக்காது குழந்தை ரொம்ப ஜாக்கிரதாக இருக்குது உள்ளே மிட்டாய் கொடுத்தோம் அவள் என்ன வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்னு அந்த பைப்பில் போட்டு பத்திரமாக வச்சுருக்கேன் தமிழ்நாட்டில் அது நடக்காது இப்போ யாரும் திருடவும் முடியாது இது நடக்காது இங்கே இது நடக்காது அதுதான் சொல்லிப்பேன் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குது